Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன்.
ஹஸ்பண்டை செல்லம்மா சிக்கு வாங் வாடா போடான்னு கூப்பிடுவோம். அவங்க அந்த மாதிரி கூப்பிட மாட்டாங்க.
நீங்க உங்க கணவரை வாடா போடாலாம் கூப்பிட மாட்டீங்களா?
தனியா எப்பயாவது இருக்கும்போது கூப்பிட்டுருக்கோம் சார்.
அவங்க ரெண்டு பேருக்கும் ஆக்சுவலி என்ன ஏஜ் கேப் இருக்குதுங்க?
ஏஜ் கேப்னா
எனக்கு 44 நடக்குது.
எனக்கு 23.
அப்ப பெரிய ஏஜ்
பெரிய ஏஜ் கேப். இவங்க ஃபர்ஸ்ட், நான் வந்து லாஸ்ட்.
லாஸ்ட். உங்களுக்கு இடையில எத்தனை மருமகள் இருக்காங்க?
3 மருமக இருக்காங்க. 3 அண்ணன் தம்பிங்களும் ஒரே வீட்டில். பெரிய மாமனார், நடு மாமனார், சின்ன மாமனார். சின்ன மாமனாருக்கு எங்க 2 மாமனாருக்கு 2 மருமக, இவங்களுக்கு 2 மருமக, நடுவில் இருக்கவங்களுக்கு ஒருத்தவங்க, மொத்தம் 5 பேர்.
3 மாமனாரோட குடும்பமும் ஒரே
வீட்டில
இருக்கிறாங்க.
எத்தனை வருஷம் கூட்டு குடும்பமா இருந்தீங்க?
லாஸ்ட் இயர் வரைக்கும் எல்லாருமே கூட்டு குடும்பம் தான் இருந்தோம். லாஸ்ட் இயர் தான் ஒருத்தவங்க வீடு இனாகிரேஷன் பண்ணி வேற வீட்டுக்கு போனாங்க. நாங்க இங்க 2 பேர், மிச்சம் பேர்லாம் அங்கேயே தான் இருக்காங்க.
கூட்டு குடும்பமா இருக்கிறதுல என்னென்ன விஷயம் பாசிட்டிவ் இருக்கு? என்னென்ன பிளஸ்?
பாசிட்டிவ்னா நம்ம வேலையெல்லாம் நல்லா ஜாலியாக இருக்கும். இப்போ தனியாக இருந்ததுன்னா தனிமையாக நம்ம வேலையை முடிச்சுட்டு நம்ம மட்டும்தான் இருக்கணும். டிவி, மொபைல் அப்படி தான் இருக்கும். இப்போ சிட்டிலன்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க தான் இருப்பாங்க, பேசுறதுக்கெலாம் இருக்காது. இப்போ ஜாயின்ட் ஃபேமிலினா நல்லா ஜாலியாக எல்லாரும் குழந்தைங்க எல்லாரும் இது மாதிரி இப்படி எல்லாரும் இருப்பாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேலையும் பகிர்ந்து செஞ்சுக்கலாம், சீக்கிரமாக வேலையும் முடிக்கலாம், பேசிகிட்டு இருக்கலாம், ஜாலியாக எங்கே போனாலும் ஒன்றா போயிட்டு ஒன்றா வரலாம். அது ஒரு சந்தோஷமா இருக்கும்.
நெகட்டிவ் சைடும் இருக்கும், இருந்தாலும் ரொம்ப பாசிட்டிவ் தான் அதிகம். அங்கே யாருமே எங்களை இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் பண்ணணுன்ற மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் அண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் கிடையாது.
ஒரு வீட்டில் ஒரு மாமனார் மாமியார் அவங்களோட 2-3 பசங்க அவங்க மருமகள் எல்லாம் ஒன்னா இருக்கிறதே இப்போ பெரிய ஆச்சரியம்.
ஆமா,
நீங்க பார்த்தா 3 மாமனார் 3 மாமியார் அவங்க பசங்க அவங்க மருமகள், பெரிய குடும்பமா வந்துட்டு இருந்திருக்கிறீங்க. ஒரு வேலைக்கு சமைக்கணும்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்.
அது ஈஸியாயிடும். ஏன்னா மாமியார் தான், சின்ன மாமியார் அப்படிதான், அவங்க தான் நிறைய செய்வாங்க. நாங்க வந்து ஹெல்ப் பண்றது தான், அரிஞ்சு கொடுக்கறது, கிளீனிங் பண்றது, பாத்திரம் தேய்க்கிறது. அப்படி இருக்கனால எங்களுக்கு ஒர்க்கு ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கும்.
எங்க அத்தை ஆளினால் ஒண்ணு, அவங்க தான் அங்க ஃபுல்லா, அவங்களுக்கு தான் ரேஷியோஸ்லாம் நிறைய தெரியும்.
ஏன்னா எங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஆமா.
நாங்க அந்த கட்டிங்கு சாப்பிங்கு இந்த மாதிரி வேலை தான் பண்ணிட்டு, அது கூட சம்டைம்ஸ் அவங்களே பண்ணிக்கிறேன் நீங்க போங்க ரெஸ்ட் எடுங்க அந்த மாதிரி டைப் தான் எங்க மாமியார். இவங்க மாமியாரும் அதே மாதிரி தான். ஆனா இப்போ அவங்களுக்கு நல்லா ஏஜ்டு ஆனதுனால அவங்க அவ்வளவா இல்லை.
ஆனா எந்த அளவுக்கு வந்து நீங்க அதெல்லாம் மிஸ் பண்றீங்க? ஏன்னா 12 பேர் இருக்காங்க. இப்போ சேர்த்தா உங்களோட குடும்பம் எவ்வளவு பேரு?
இப்போ சேர்த்தாலும் அதே மெம்பர்ஸ், இன்னும் குட்டீஸ்லாம் சேர்ந்து அதிகமாக தான் இருக்கும்.
அது ஒரு 20 மெம்பர்ஸ் இருப்பீங்களா?
20 மெம்பர்ஸ் இருக்கும். இப்போ இந்த சாட்டர்டே கம்மிங் சாட்டர்டே போக போகிறோம். எல்லாமே திருவிழா, வீடே திருவிழா மாதிரி இருக்கும். அவ்வளோ பேர் வருவாங்க. பத்தாததுக்கு எங்கள் நாத்தனார்லாம் இருக்காங்களா, அவங்களாம் கூட வருவாங்க, வந்து அவங்களோட பசங்க இருப்பாங்க. ஸோ ரொம்ப என்ஜாய் பண்றதுக்கு அளவுக்கு அப்படி இருக்கும் அங்க.
எந்தெந்த விஷயம்லாம் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தா பண்ணவே முடியாது? இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான், ஆனா நான் ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தபோது இதுக்கே எங்களுக்கு கஷ்டம்.
வெசல் வாஷிங் அதுவும் அங்க சொல்லவே வேணாம். ஒரு செட் இப்போதான் பேட்ச் பேட்ச் போட்டு நாங்க வளர்க்குவோம். இவங்க ஒரு ஃபர்ஸ்ட் பேட்ச்னா நாங்க செகண்ட் பேட்ச், இன்னொரு கோ சிஸ்டர் தேர்ட் பேட்ச், அந்த மாதிரி பேட்ச் பேட்சா வெசல் வாஷிங் பண்ணுவோம். அது மட்டும் தான் அங்கே மேஜர் ப்ராப்ளம்னா வெசல் வாஷிங் தான். வீடு ரொம்ப பெருசு, நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா வரும். ஒரோட ஹாலே இவ்வளோ பெருசு, இதே மாதிரி இன்னொரு ஹால் இருக்கும். எல்லாத்தையும் கூட்டணும், எல்லாத்தையும் கழுவி தரணும். அதுதான் வீடு பெருக்கிறதும் ஜாமான் விளக்குறதும் மட்டும்தான் ரொம்ப டஃபஸ்ட் ஜாப். குக்கிங் கூட அவ்வளோவா இல்லை.
இல்லை, ஜாயிண்ட் ஃபேமிலினா எல்லாமே கஷ்டம்ப்பா. பரிமாறுறதுலேருந்து சமைக்கிறதுலேருந்து எல்லாமே கஷ்டம்தான்.
எடுத்துட்டு போயிட்டு கிச்சன்ல இருந்து எடுத்துட்டு போய் ஹால்ல வச்சு பரிமாறணும்னா அதுவும் கொஞ்சம் கஷ்டம்தான். எல்லாருமே வர ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைமிங் வருவாங்க.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைமுக்கு வருவாங்க, அதுதான் பிரச்சனையே. ஒரே டைம்ல ஒருனா ஒரு ஈஸியா வேலை முடிஞ்சிடும், அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைம் சாப்பிட வருவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் சட்னி சாம்பார் இட்லிலேருந்து ஒன்று ஒன்று கிச்சனுக்கும் டைனிங் ஹாலுக்கும் போயிட்டு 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 வரணும். அதுவே பெரிய விஷயமா இருக்கும்.
யாரா இருந்தாலும் உங்க வீட்டுக்கு வந்தா அம்மா எங்க நாங்க வரல, எங்களுக்கு கால் வலி வந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க சின்ன மாமியாரு பெரிய மாமியாருலாம் அப்படி சொல்லுவாங்க, உங்க வீட்டுக்கு வந்தாலே கால் வலி வந்துரும் போங்கடி அப்படின்வாங்க.
நான் சும்மா விளையாட்டுக்கு கேட்கறேன், உங்க வீட்டுல சப்பாத்தி எல்லாம் போடணும்னு வச்சீங்கன்னா எவ்வளவு சப்பாத்தி சுடுவீங்க?
வெறும் ஒரு 4 சப்பாத்தி மேக்சிமம் 4.
ஒரு ஆளுக்கு ஒரு 3 4 அவ்வளவுதான்.
அது விற்கிற சைட் டிஷ்ஷை பொறுத்து. இப்போ இந்த வெள்ளை குருமா, தக்காளி தொக்கு, சிக்கன் அப்படின்னா நல்லா இழுத்துரும், 4 5 கூட இழுத்துரும். ஸோ ஒரு ஒரு மாவே ஒரு 2 கிலோ போட்டு நல்லா பெனஞ்சி வச்சுட்டு க்ளீன் பண்ண போட்டுட்டு பத்தலைன்னா இன்னும் பிளேட்டை டெய்லியுமே ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், 3 டைம் மீலுமே.
எந்தெந்த விஷயம்லாம் நீங்க ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்த போது என்னால இதெல்லாம் பண்ண முடியல, எனக்கு இப்ப ஆனா ஆசையா இருக்கு இதெல்லாம் பண்ணிருக்கலாம் அப்படின்னு, அப்படி என்ன மிஸ் பண்றீங்க?
அவங்களுக்கு இங்க இருந்தாலே சரியா பண்ண முடியாது.
தெரியல.
ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் போலீஸா, ஸோ லீவ் அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு லேட்டாக தான் கிடைக்கும். ஸோ அவங்க இருக்கிற நேரத்துல அவங்க என்ஜாய் பண்றது தான் அவங்க. அதான் சொல்றேன், நீ இப்போ ஃபர்ஸ்ட் மருமகள் செகண்ட் மருமகளுக்குன்னா அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷனே இருக்காது. வேலை செஞ்சுட்டோமா இருக்கும், மேபி உள்ளுக்குள்ள ஆசை இருக்கும், பட் அது ஓப்பன் அப்பா சொல்ல மாட்டாங்க. நாங்க வந்து அது சொல்லி சாதிச்சு பண்றதுல தான் டிஃப்ரெண்ட்டே இருக்கு.
இப்ப ஊருக்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் இப்ப இவங்க வந்து கொஞ்சம் மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போடுற ஆள் மாதிரி தான் இருக்காங்க. இவங்க அந்த மாதிரி எல்லாம் போட்டா உங்க வீட்டுல ஏதாவது சொல்லுவாங்களா மாமியார் எல்லாம்?
ஊர்ல வந்து ஜீன்ஸ் மட்டும் போட மாட்டா, மற்றபடி சுடிதார் டாப் எல்லாம் போடுவா. ஊர்ல வந்து அங்க ஜீன்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் ஏதாவது சொல்லுவாங்கன்னு போட மாட்டா, இங்க போடுவா.
கிராப் டாப் ஜீன்ஸ் லைக் நம்ம வீட்ல ஓகேனாலும் அங்க பெரிய குடும்பம், நாங்க அந்த ரோட்கே தெரியும் எல்லாருக்கும். ஸோ நம்ம அந்த மாதிரி போனா அப்படி அங்க ஒரு மாதிரி
அங்க உங்களுக்கு கிராமம் மாதிரி தானே, அதனால இப்ப டவுன் தான் இருந்தாலும் அது அப்படியே இதாயிடுச்சு.
ஏதாச்சும் சொல்லுவாங்க, இவங்க வீட்டு மருமக இவங்க அப்படின்னு நம்மள சொல்லிடக்கூடாதுன்னு அதுக்கு நம்ம ரெஸ்பான்சிபிள் இருக்குல்ல. ஸோ அங்க போனாலே நாங்க மாடஸ்டா தான், எப்பயுமே மாடஸ்டா. அங்க போனா இன்னும் டீசெண்டா ட்ரெஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும்.
உங்களுக்கு கல்யாணம் ஆகி எவ்வளவு வருஷம் ஆச்சுங்க?
எனக்கு கல்யாணம் ஆகி கொஞ்சம் நிப்பாட்டுங்க, யோசிக்க.
ஐயோ, போலீஸ்கார வயமா இருக்கீங்க நீங்க.
27 தான் இப்போ 27ஆ 26ஆ?
27.
ஆ, 27ஆ? 98ல மேரேஜ் ஆச்சு.
27 இயர்ஸ் ஆயிடுச்சு. எந்த விஷயம்லாம் இங்க மிஸ் பண்றீங்க அங்க இருந்ததை?
அதான் சொல்றேனே, இங்க வந்து தனிமையில இருக்கணும், அது மட்டும்தான். அதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
என்னை ஃபர்ஸ்ட் கல்யாணம் கழிஞ்ச ஒரு 1 மந்த்ல அங்கே விட்டுட்டாங்க. விட்டுட்ட உடனே ஹஸ்பண்ட் வந்து 15 டேஸ் தான் கூட இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் ஜாப் பார்த்து தான் ஆகணும்னு அங்கே தான் இருந்தேன். அங்கே இருந்தபோது ஃபர்ஸ்ட் 2 டேனா ஒரே அழகாட்சியா இருக்கும். என்னடா இது இவ்வளோ பேர் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் என் லாங்குவேஜ் வேற. இப்போ நான் நம்ம பேசுகிற லாங்குவேஜ் வேற மாதிரி இருக்கும், அங்கே பேசுகிற லாங்குவேஜே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
தமிழ் தானே?
தமிழ் தான், தமிழ்லேயே எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க. கல்யாணம் ஆகி ஒரு 15 டேஸ் கழிச்சு நான் கிச்சன் போகும்போது எங்கள் பெரிய அத்தா உட்காந்துருந்தாங்க. உட்காந்துட்டு இருந்து அந்த வாருகோலை எடு பாப்பா, வாருகோலை எடு அப்படின்னாங்க. என்னது இது வாருகோலா, எனக்கு தெரியலையே என்னன்னு. அவங்க கை காட்டுறாங்க, அங்க சாக்கு இருக்கு, வாருகோல் இருக்கு, என்னன்னே தெரியல. மொரமா தொடப்ப கட்டி, அப்புறமா தான் தொடப்பத்தை தான் வாருகோலுன்னு சொல்றாங்க பல்லா அப்படின்வாங்க. அப்புறம் கோவலத்தன் வா, கோவலத்தன் வாங்க, எனக்கு தெரியாது. அப்புறமா தான் சொம்பு அப்படின்னு சொன்ன இந்த மாதிரி வேர்டு எனக்கு அது பழகவே கொஞ்ச நாள் ஆச்சு.
எந்த ஊர் நீங்க?
நான் வேலூர், அவங்க நாச்சியார் கோவில், கும்பகோணம் சைடு.
கும்பகோணம் சைடு.
எல்லாம் லாங்குவேஜ் ஸ்லாங் வேற மாதிரி இருக்கும்.
அதனால லாங்குவேஜ் ஸ்லாங் வேற.
அந்த மாதிரி எந்தெந்த வேர்ட்ஸ் எல்லாம் இப்போ வரைக்கும் உங்களுக்கு திணறுது?
இப்போ இருக்க ஜவுத்தாலுன்னு வாங்க. ஜவுத்தால், ஜவுத்தால்னா எனக்கு தெரியல என்னது ஜவுத்தாலா அப்படின்னா.
யாரு சொல்லுவா? அத்தையா சொல்லுவாங்க.
அத்தை சொல்லுவாங்க, மாதிவேணி மோஸ்ட்லி சொல்லுவாங்க ஜவுத்தால்னா. அப்புறமா தான் தெரியுது கேரி பேக் பேர் தான் ஜவுத்தாலாம்.
கேரி பேக்னு என்னதுங்க?
Carry bag, polythene cover, polythene cover,
Carry bag cover,
polythene cover பேரு.
சின்ன கவர், பாலித்தீன் கவர்லாம் இருக்குல்ல,
plastic covers,
plastic Covers பேர் என்னது?
plastic covers.
அந்த மாதிரி ஜவுத்தால்.
ஜவுத்தால்.
லைக் அப்படி அந்த மாதிரி இருக்கும். செம்பரம்னு வாங்க. செம்பரம், செம்பரம்னா நம்ம ஜல்லிக்கரண்டி சொல்லுவோம்னு, அதுதான் செம்பரம்.
மரம். ஓ, ஜல்லிக்கரண்டி. சம்பரம்னா நான் செம்பரம் மரம்.
செம்பரம் சொல்ல மாட்டாங்களே, சாரணி.
சாரணி, சாரணி, சாரி, சாரணி,
சாரணி.
சாரணி,
சாரணி அது பேரு.
சாரணினா
அந்த ஜல்லிக்கரண்டியை தான் சாரணிம்பாங்க.
ஜல்லிக்கரண்டி, கரண்டி.
ஜல்லிக்கரண்டி, இந்த பொறிக்கிற கரண்டி.
இப்போ இருக்க கூட அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் 2 டைம் கேட்பேன் என்ன என்னன்னு. அப்புறமா என்னோட லாங்குவேஜ் அவங்க சொல்லுவாங்க, அதுதான் அப்படின்னா நான் போய் எடுத்துட்டு வந்துருவேன்.
நீங்க அதே ஊர் தான்? நீங்க
நாங்க
இவங்க
கும்பகோணம் பார்ன் அண்ட்
அம்மா வீடா?
எல்லாருமே வந்து சொந்தம் தான். நானும் என்னோட கோசிஸ்டர் மட்டும்தான் அசல்.
இவங்க மட்டும் அசலுங்கிறனால ஏதாவது ஒரு அந்த டிஃபரன்ஸ் இருக்குமா? நீங்க பேசும்போது ஆகட்டும், இல்ல ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது ஆகட்டும், அந்த டிஃபரன்ஸ் தெரியுங்களா?
பேசும்போது தெரியும். அதான் சொன்னால பாஷைலாம் அது தெரியும் நல்லா. சமையல் கொஞ்சம் வித்தியாசப்படும். நாங்க தேங்காய் அதிகம் சேர்ப்போம், அவ தேங்காய் அதிகம் சேர்க்க மாட்டா.
தேங்காவே சேர்க்க மாட்டேன், எனக்கு தேங்காவே பிடிக்காது. அவங்க எல்லா இதுலயும் தேங்காய் சேர்ப்பாங்க.
தேங்காய் இல்லாம எங்களுக்கு குழம்பே வராது,
because of ஏன்னா குவான்டிட்டி அதிகம், தேங்காய் போட்டா நிறைய ஆயிடும், அதனால எல்லாத்துக்கும் தேங்காய் போடுவாங்க.
நிறைய வரும். இல்ல அந்த சமையலுக்கும் பிரச்சனை வரும். இப்போ வந்து ஒரு ஒப்படியா வந்து அப்படி செஞ்சுட்டா நம்ம செய்யலைன்னா அதுக்கும் மனசுக்குள்ள இருக்கும், வெளியில சொல்லிக்கலனாலும் மனசுக்குள்ள இருக்கும். அப்படி எப்படி வரும். மாமியார் இப்போ வந்து ஒரு எங்க மாமியார்னா இப்போ நாங்க எப்பயாவது போறோம் இல்லையா, இந்த பாத்திரம் தேய்க்கிறதெல்லாம் என்னை விட மாட்டாங்க எங்க மாமியார். அது நீ போகாத செய்யாத, ஏன்னா எப்பயோ ஒரு தடவை போறோம் இல்லையா, அதனால அதுக்கு விட மாட்டாங்க, அவங்களுக்கு மனசு வராது, அதுக்கு விட நீ போகாதம்பாங்க. அதுல பிரச்சனை இருக்கும், மனசுக்குள்ள இருக்கும், தெரியாது.
மேபி என்ன தெரியுமா, இப்ப நாங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து போறதுனால எங்க அத்தை இப்பதான் வந்திருக்காளோ, அவளுங்க வீட்டுல அவளுங்க தான் செஞ்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாப்பாங்க. அங்க இருக்கவங்களுக்கு என்ன இன்னும் இவங்கள மட்டும் விழுந்து விழுந்து பாக்குறாங்க. ஓப்பனா சொன்னது இல்ல, மேபி இருக்கும் மனசுக்குள்ள இருந்திருக்கலாம். அது அக்காவை பத்தி ஒண்ணு சொல்லணும்னா, அக்கா வந்து சமைச்சு வச்சிட்டோன்னே கிளாஷ்ன்னு பார்த்தா இது ஒண்ணுதான் எனக்கு ஞாபகம் இருக்கு. இனிஷியல் டேஸ்ல இவங்க வந்து நிறைய எடுத்து எடுத்து வச்சுப்பாங்க. எப்பயுமே இவங்க கம்மி, யாருக்கு ஃபுட் சர்வ் பண்ணாலும் நிறைய சர்வ் பண்ணி தான் இவங்களுக்கு பழக்கம். அது நான் நிறைய பேர் இருக்கும் போது அது கொஞ்சம் கொஞ்சம் வச்சாதானே எல்லாருக்கும் ஈவனா ஷேர் ஆகும் அப்படின்னு இவங்க வச்சுட்டாங்கன்றதுக்காக என்னோட கோ சிஸ்டர் வந்து என்ன சொன்னாங்க, இவங்க ஏன் இப்படி எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சுட்டாங்க, அப்போ இவங்க வந்து என்ன சாப்பிட்றதுக்கு தான், நமக்கு இல்லைன்னா என்ன அப்படின்ற மாதிரி கேரக்டர் தான் இவங்க. அது மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. இப்போ ஸ்ட்ரைக் ஆச்சு.
பெரிய குடும்பம், பழைய ஆளுங்க, அதாவது தாத்தா பாட்டி அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க இன்னுமே கொஞ்சம் பழமைவாதிகளா இருப்பாங்க மேபி ஊருக்குள்ள இருக்கிறனால. இப்போ இத்தனை மருமக இருக்கீங்க, 5 மருமக இருக்கீங்க, பேரன் பேத்தியெல்லாம் இருக்காங்க. யாராவது ஒருத்தர் பீரியட்ஸ் ஆயிட்டாலும் நீங்க சகஜமா இருப்பீங்களா இல்ல தனியா இருப்பீங்களா?
5 டேஸ் தனியா தான் இருப்பாங்க, டெய்லியும் தலை குளிக்கணும்பாங்க, அதெல்லாம் இருக்கு.
5 டேஸ் வந்து தனி. ஆமா இருக்கு.
தனியானா வீட்டுக்குள்ள தனியா இருப்பீங்களா இல்ல
இன்னமும்
இல்ல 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 குளிச்சுட்டு அப்படிதான் குளிச்சுட்டு ஒன்னாதான் இருப்போம்.
வீட்டை விட்டே தனியா?
நைட்டு தூங்கும் போது மட்டும் தனியா ஒரு இடத்துல படுத்திருக்கோம்.
தனியா தூங்குவோம்.
தனியா ஒரு இடம், தனியா பிளேஸ்ல படுத்திருக்கோம்.
இன்னமும் எங்களுக்கும் அப்ளிகபிள் அதெல்லாம்.
காலையில எந்திரிச்சு தலை குளிச்சுட்டு தாங்க எப்போதும் போல இருக்கலாம்.
சின்ன பசங்களுக்கு மட்டும் இல்ல, கல்யாணம் ஆன எங்களுக்கும் இப்போ அங்க போய் பீரியட்ஸ் ஆயிட்டோம்னா கூட நான் 5 டேஸும் தலை குளிக்கணும், 5 டேஸும் நைட்டு தூங்கும் போது தனியா தான் தூங்கணும்.
எந்தெந்த விஷயத்துல எல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க இவங்க இன்னும் பக்குவமே படல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இப்ப வரைக்கும்?
எல்லாமே இந்த வேலை விஷயத்துலலாம் அவங்களுக்கு கொஞ்சம் பொறுப்பு வரணும். குழந்தைங்கள விஷயத்துல நல்லா பாத்துக்கிறாங்க, ஹஸ்பண்ட்லாம் நல்லா பாத்துக்கிறாங்க, எல்லாருமே மாமாவுமே எல்லாரும் கவனிச்சுக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் அது மெச்சூரிட்டி ஏன்னா வயசு வர வர, ஏன்னா சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வந்தவங்க இல்லையா, அதனால அப்படிதான் இருப்பாங்க.
20லேக்கு மேரேஜ் பண்ணிட்டாங்க.
லவ் மேரேஜுங்களா?
நான் அரேஞ்ச் மேரேஜ் தான். எல்லாரும் இதை ஒரு கேள்வி கேட்டுருக்கீங்கப்பா.
28 எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 18லேயே பண்ணிட்டாங்க.
18.
18 முடிகிற ஸ்டேஜ்லேயே பண்ணிட்டாங்க மேரேஜ். ஏன்னா அப்படி வளர்ந்ததுனால அப்படி. இப்போ உள்ள பசங்களாம் காலேஜ் முடிச்சுட்டு இப்போ வர்றதுனால கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாங்க இல்லையா.
எனக்கு காலேஜ் முடிச்ச கையோட பண்ணிட்டாங்க. போனோன்னு ஒரு பெரிய வீடு. என்னோட சுச்சுவேஷன் யோசிச்சு பாருங்க, லாங்குவேஜ் வேற தெரியல, food problem, oh my god அப்படி இருந்துச்சு. எனக்கு என்கேஜ்மெண்ட் கூட கேப் இல்லை. ஜூலைல என்கேஜ்மெண்ட் பண்ணாங்க, ஆகஸ்ட் 1 மந்த் தான் கேப்பு, செப்டம்பர்லேயே மேரேஜ் பண்ணிட்டாங்க. அந்த பேசி பழகுற நாட்கள் கூட கம்மி தான். அதுக்கப்புறம் தான் நல்லா மர்ஜ் ஆகி Favourite item.
இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்க இருந்தோம். நான் வந்தப்பெல்லாம் யாருமே கிடையாது, எல்லாம் ஜென்ஸாக இருப்பாங்க. மாமனார், மாமனார் எல்லாம் கொழுந்தனார் எல்லாமே. நான் வந்து வீட்டில் வந்து தனியாக எனக்கு என் தம்பி மட்டும் நான் மட்டும்தான். வீட்டிலே தான் அப்பா வச்சுருப்பாங்க. வெளியிலலாம் போக விட மாட்டாங்க. வெளியிலலாம் போனதில்லை. வெளியில யாராவது ஜென்ஸ் இருந்தாலும் பேசினது கிடையாது. ஹோம்லியாக வீட்டில் தானே இருப்போம். அங்கே போய் பேசினோன்னா அங்கே பேசவும் பயமாக இருக்கும். யார்கிட்ட பேசினாலும் பயமாகவும் இருக்கும். இது மாமியார்ட்ட எதாக இருந்தாலும் மாமியார்ட்ட அத்தைகிட்ட தான் கேட்போம். கொழுந்தனார்ட்ட யார்கிட்ட பேசுறதுக்கும் பயமாக இருக்கும். நின்னவும் பேச மாட்டோம், உட்காந்தும் பேச மாட்டோம் பக்கத்தில். ரொம்ப நாள் ஆச்சு ஆனால் பழகி செட் ஆகி வரத்துக்கு.
இதெல்லாம் தாண்டி 20 பேருக்கு சமைக்கிறது, பேட்ச் பேட்சா பாத்திரம் கழுவுறதெல்லாம் தாண்டியும் அங்க இருக்கணும், இல்ல கூட்டு குடும்பமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஸ்ட்ராங்கா உங்களுக்கு இருக்கிறதுக்கான ரீசன் என்ன?
ஸ்ட்ராங்கா இருக்கறதுக்காக ரீசன் என்னன்னா,
ஏன்னா பசங்கள்லாம் அக்கா தம்பி அண்ணன் எல்லாம் வந்து அந்த ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கும்போது அது எல்லாம் ஜாலியாக அதுங்க இருக்குங்க. விளையாண்டுக்கிட்டு பேசிக்கிட்டு சந்தோஷமா இருக்குங்க. அது ஒன்று, எல்லாமே ஷேர் பண்ணிக்குங்க. அது ஒரு அதுகளுக்குள்ள பாண்டிங் நல்லா இருக்கும். அதுதான் மிஸ் பண்ணுறோம்.
அது இருக்கையிலே நல்லா இருக்குங்க. நீங்க இருந்திருக்கீங்களா என்னன்னு தெரியல. ஒரு 10 நாள் அங்க கூட இருந்துட்டு டக்குன்னு வந்துட்டு எங்க அத்தை ஃபோன் பண்ணி வீடே ஓன் ஆயிடுச்சு, வீடே ஓன் ஆயிடுச்சு, யாருமே இல்ல, இப்படி விட்டுட்டு போயிட்டீங்களே, இப்ப விட்டுட்டு போயிட்டீங்களேன்ற மாதிரியே ஒரு மாதிரி இருக்கும். எங்களுக்கும் இங்க வந்தோடனே எங்க வீடு மாதிரியே இருக்காது. ஒரு ஃபர்ஸ்ட் 2 டேஸ் வந்த அங்க இருந்து வந்தோடனே 2 டேஸ் இங்க இருக்க மாதிரி இருக்காது. அங்க எப்ப போலாம் அதே ஞாபகமா இருக்கும். அங்க என்னமே ஒருமே குறை இல்லையே. நாங்க அங்க இருக்கிறதுக்கு ஸ்ட்ராங்கான ரீசன் அங்க இருக்க உறவுகள் தான், வேற ஒண்ணும் இல்ல.
ஆக்சுவலி நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறதுனா நியூக்ளியர் ஃபேமிலி தான் பெரும்பாலும் விரும்புறாங்க, ஜாயிண்ட் ஃபேமிலி யாருமே வந்துட்டு விரும்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ஆனா பார்த்த வரைக்கும் இப்ப நிறைய பொண்ணுங்க ஜாயிண்ட் ஃபேமிலி ரொம்பவுமே விரும்புறாங்க, அட்மையர் பண்றாங்க, நம்ம அதுல இருக்கணும் அப்படின்னு எல்லாம் ஆசைப்படுறாங்க.
அட்மையர் பண்ற மாதிரி இருக்கு.
நீங்களுமே அந்த மாதிரி தான் சொல்றீங்க. இது மாதிரி பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாவும் இருக்கு, ஆச்சரியமாவும் இருக்கு. ரொம்ப நன்றி இவ்வளோ தூரம் எங்ககிட்ட இதை பத்தி சொன்னதுக்கும் பேசினதுக்கும். And thank you so much.
Thank you, thank you.
Thank you.